இப்போ நாம வந்த பஸ் பார்த்தீங்கன்னா திருப்பி ரிட்டன் கீழே திண்டுக்கலுக்கு கிளம்பிடுச்சு பாருங்க போயிட்டீங்கன்னா திருப்பி நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலை அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி தான் வந்திருக்கும் இந்த சிறுமலை எங்க இருக்குன்னா அகத்தையபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்து நான் போய்ட்டுருக்கோம் ஏற்கனவே நம்ம வந்து பஸ்ஸில் அவங்களுக்கு காமிச்சிருப்பேன் இப்போ பார்த்திங்கன்னா கொல்லிமலை ஆண்டவர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லியிருக்கு அகத்தியர் சிவசக்தி புரம் சன்னதி இருக்குது இது மாதிரி பல மூணு கோயில் இருக்குது வாங்க போய் பார்க்கலாம் நம்ம ஏரியாவில் அங்கே கொல்லிமலை எப்படி இருக்குதோ அதே மாதிரி இங்கே சிவன் கோயில் இருக்கா இல்லை இங்கே இருக்க சிவன் எப்படி இருக்கிறாரு அப்படின்ட்டு பார்க்கலாம் இந்த வழியாக தான் நம்ம போகணும் வாங்க போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சிவன் கோயில் அதாவது கொல்லிமலை ஆண்டவர் கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம் இங்கே வந்து கொல்லிமலை ஆண்டவன் எப்படி பேர் வந்துச்சு சிவனுக்கு அப்படின்னு தெரில ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வாங்க நம்ம கிட்ட போயிட்டு உங்களுக்கு காணுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது அந்த கோயிலுக்கு பின்னாடி பாருங்க பெரிய ஒரு என்ன சொல்கிறது குண்டிசி வளைவில் ஒரு மலை இருக்குது அந்த மலை பார்க்காத ஒரு சிவன் கோயில் இருக்கு அதுக்கு நம்ம போய் பார்க்கலாம் இந்த கோயில் என்ன கோயில் அப்படி கிட்ட போயிட்டு பார்க்கலாம் பாருங்கள் இவ்வளோ தூரம் வந்து பார்க்குறதுக்கு இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் பார்க்க ரொம்ப என்ன சொல்வது கண்ணுக்குளிர்ச்சியாகவும் ரொம்ப ஆச்சரியமட்டு அளவுக்கும் இருக்குது ஒரே நேர்கோட்டில் அப்படி இருக்கிறது என்ன மரம் தைல மரம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் கோயில் பார்த்திங்கன்னா அம்மன் கோயில் அகத்தியபுரம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது இந்த அம்மன் கோயில் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி கருப்பு சாமி கோயில் ரொம்ப அழகாக வலிபீடம் யாலி சிலை இங்கே ஒரு அம்மன் சிலை கோயில் இருக்குது அதேமாதிரி இங்கே பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள் இவ்வளோ மலை பிரதேசத்தில் இப்படி ஒரு கோயில் இங்கே அமைஞ்சிருக்கிறது நாலு கோயில் ஒரே இடத்துல இருக்குது பாருங்க அதாவது சஞ்சீவி கருப்புசாமி அம்மன் கோயில் துர்க்கை அம்மன் பிள்ளையார் கோயில் மூணு கோயில் ஒரே இடத்துல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிற ஒரு அம்மன் கோயில் சஞ்சீவி கருப்புசாமி கோயில் பிள்ளையார் கோயில் பார்த்துட்டோம் இப்போ அடுத்து நம்ம கொல்லிமலை ஆண்டவர் சிவன் கோயில் இருக்குது அதையும் போய் பார்க்க பார்க்கப்போம் வாங்க கிட்ட போய்ட்டு பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ராஜமுருகன் சோலை அகத்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி செல்லும் வழி அப்படின்றிருக்கு இந்த வழி எப்படியும் நம்ம போகணும் வாங்க கிட்ட போயிட்டு பார்க்கலாம் இந்த மலை அடிவாரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க இந்த ஒரு செடி என்ன அப்படின்னா உனி செடி அப்படின்ட்டு சொல்லுவாங்க அது சிறுவன் பூவு ரொம்ப அழகாக பூ பூத்து குழுந்துக்கு பாருங்கள் அது மொத்த செம்பருத்தி ரோஸ் கலர் இது ரொம்ப அழகாக இருக்குது இங்கே இருக்க பூச்செடிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கு பார்க்க இது மாதிரி நீங்கள் இந்த பகுதி வந்திருந்தா மறக்காமல் நம்ம கம் பாஷில் கம்மண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அகத்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி அரங்கம் அப்படின்னு இருக்குது இந்த வழியாக இப்படியே போக மாட்டேங்குது கிட்ட போய்ட்டு உங்களை காமிக்கிறேன் ரூட்லாம் பாருங்கள் கல்லை வந்து அதாவது கருங்கல்லையே பாதையாக விட்டு அப்படியே போட்டிருக்காங்க மழை பெஞ்சா சேருகுலாமல் தண்ணி நிற்காத அளவுக்கு பண்ணியிருக்காங்க ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சைபர் உட்டு மரம் இங்கே பெருசு பெருசாக இருக்குது நம்ம சில பகுதியில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆள் கட்டி புச்சாலும் அடங்காது அந்த அளவுக்கு பெரிய பெரிய மரமாக இருக்குது பார்க்கே பாருங்கள் இவ்வளோ பிரம்மாண்டமாக நட்டு நட்டா சூப்பராக இருக்குது வழித்தடமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோட் தான் ஒவ்வொரு பகுதியை போகிறது இந்த போகிற மாதிரி இந்த மாதிரி தான் ரூட்லாம் இருக்குது வாங்க தொடர்ந்து பார்ப்போம் பகுதி எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மரங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு பார்க்கவே ரொம்ப என்ன சொல்கிறது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது ரொம்ப அழகாக இந்த பகுதியை பார்த்தாவே ஒரு ஃபாரஸ்ட்டோட திகில் அது திக் திக் பயணங்கிற மாதிரி திகில் பயணம் மாதிரி ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் திண்டுக்கல்லேருந்து சிறு மலைக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா அந்த அகத்தியப்புறம் மலைக்கு வந்திருக்கீங்களா பக்கத்தில் கிராமத்துக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நாங்கள் இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம் எப்போ நம்ம ஐசி தமிழ் தான் கூட பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்ருக்காப்புல வாங்க கிட்ட போயிட்டு அகத்தியர் சுவாமிகள் சன்னதிக்கு வந்துட்டோம் கிட்ட போயிட்டு பார்க்கலாம் இப்போ இருந்து இங்கே வந்து தவள் தவத்ரு காளியுக அகத்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி ஆசிரம் ஆசிரமம் ராஜபுருகன் சேவை தலைச்சேலை சின்ன தீபம் அகத்தியற்புறோம் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது இதான் என்ட்ரன்ஸு அந்த ஆசிரமம் பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள் உள்ள என்ட்ரன்ஸில் உள்ள நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிள்ளையார் வச்சுருக்காங்க பிள்ளையார வணங்கிட்டு ரோட மடத்துக்கு போகிறோம் இந்த வழியாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே சொல்லியிருப்பேன் இது வந்து ஜீவ சமாதி அப்படின்னு அதாவது அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே போட்ருக்கு அதை நம்ம முன்னாடி வந்து சரியாக படிக்க மாட்டோம் வாங்க அந்த தடத்தை பார்க்கவே ரொம்ப திகில் கலந்த ஒரு ட்ரெக்கிங் பயணமாக இருக்குது இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இந்த அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் அப்படின்னு இங்கே இருக்குது அதை தான் இப்போ நீங்கள் பா பார்க்க போகிறீங்க ஒரு நூறு கோயிலுக்கு போகிறதும் சரி ஒரு ஜீவ சமாதி ஆசிரமம் போகிறதுக்கும் சரி அவ்வளோ ஒரு நன்மை கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பெரியவங்க ரொம்ப அற்புதமாக ஒரு என்ன சொல்லுது கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரமம் ஜீவசமாதி கோயில் தொடர்ந்து வாங்க இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள் என்ட்ரன்ஸ்லேயே ஒன்று சின்னதாக வச்சுருக்காங்க இங்கே ஒரு ஒரு மொட்டை கோபுரத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கிறாரு இந்த பிள்ளையார் வணங்கிட்டு ரொம்ப அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது பாருங்க ஒரு செட்டு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க அழகாக இருக்கிறாரு வேலோட மயில் வாகனத்தோட முன்னாடி இருக்குது ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்க அந்த கோயிலாக பார்க்க முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வயது தம்பி முன்னாடி போயிட்டுருக்காப்புல ஆசிரமத்தை பார்க்கறதுக்கு க கலியுக அகத்தியர் ஜீவ சமாதி ஜீவ சமாதி ஆசிரமம் தான் இருக்குது இந்த ஆசிரமத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துளசி மலம் ஒன்று வச்சுருக்காங்க ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க செட்டு போட்டு இவ்வளோ மழை இடையில அருமையாக வச்சுருக்காங்க வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம் ஐயாவோட ஜீவசப்பட்ட அதாவது வந்து நான் வந்து நிறைய சாட்சி இங்கே ஆனால் இன்சார்ஜ் எடுத்துகிட்டு வருஷம் சாட்சி இப்போ என்னுடைய இதில் இருக்கு அப்போது அவருடைய பல ஆளுகள் இங்கே வரும் வரும்போது ஒரு ஒரு விஷயம் சொல்லுவார் அப்போ அதெல்லாம் உண்மையாக சொல்லுவார் வயசான ஆளுகள் சொல்லுவார் இதில் இன் இவர் வரும்போது இந்த ஊர் இல்லை அகசிறுபு சொல்கிற ஊர் இல்லை அகசிற்புத்துல அந்த மேலே ஒரு சின்ன புல் குடிச்சு போட்டு அவர் அங்கே இருந்தார் அங்கே யாரோ சிக்கன் வச்சு சாப்பிட சொல்லிட்டு பிடிக்கல சொல்லிட்டு இங்கே வந்திருக்காரு அவர் அதுக்கப்புறம் இந்த ஊர் வந்து உருவாக்குனது இவரு தான் ஊர் வந்து பேர் வச்சது தான் இவர் சிறுமலை ஆதீனம் சிறுமலையில நம்பர் ஒன் குருநாதர் அஷ்டமா சித்தி கூடுவிட்டு கூடுவாயிர வயிற வித்தியை வந்து மதுரையில பண்ணியிருக்காரு பாஸ்கரம் வீட்டுல பண்ணியிருக்காரு அப்புறம் ஆயிரத்தி எட்டாம் கும்பாபிஷேகம் சென்னையில பண்ணியிருக்காரு நம்ம இந்த புது பழையூர் இந்த மக்களுக்கெல்லாம் நிறைய வருஷமா மழை எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவரு அந்த இங்க முன்னாடி இந்த யாகம் யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா மக்களும் வந்திருக்காரு அப்ப என்ன விஷயம்னு கேட்கும்போது மழை இல்லாமல் எல்லாமே கஷ்டத்துக்கு தண்ணி இல்லாமல் இருக்குன்னு சொல்லும்போது உட்காருங்க சொல்லிட்டு ஆன் த ஸ்பாட்லயே மழை வர வச்சிருக்காரு சின்ன பிள்ளை குட்டி எல்லாம் அங்கே உட்காந்துருக்காரு மழையோட உட்காந்துருக்காரு சின்ன பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் நடுங்கி மழை வந்து அதுக்கப்புறந்தான் பொது சமய பிள்ளைகள்லாம் நடக்குன்னு சொல்லி விட்டுருக்காரு இது நம்ம ஊர்ல சொன்ன டீட்டெயில் ஓகே புரியுது இந்த மாதிரி அதேபடியே அஞ்செட்டு குடும்பம் ஆதிவாசிகளுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் அது சென்னையில் சென்னை செங்கல்பேட்டையில போவார் அது இது எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியாக பார்த்து என்ன இருந்தாலும் கொடுக்குற வழக்கம் தவறுக்கு அந்த மாதிரி ஒரு கொண்ட ஒரு மகான் வித்தியில வந்து பயங்கரமான ஆள் பயங்கர வித்தியக்காரர் அதாவது இந்திரா காந்திக்கு வேற ஏதோ சம்மந்தம் இருக்கு இருக்கு அது ஒரு ஆயிரம் ஏக்கரை பக்கம் இடமோ ஏதோ இல்லை இருக்கு சம்பந்தம்ல இருக்கிறது நமக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியாது இருக்கு சொன்னேன் உண்மைதான் அந்த மாதிரி பெருகொண்டாலும் அதேபடியே வந்து சபரிமலைக்கு ஒரு ஆயிரக்கரை இடம் வந்து கொடுத்துருக்கார்கிற ஒரு டீட்டெயிலும் இருக்குது இவர் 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 இவருடைய இவருடைய பூர்வீகம் இவர் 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 கடைசியை கொடுத்துருக்காரு இவர் பெரிய பெருகொண்டா பணக்காரன் பெரிய படிப்புக்காரர் பெரிய படிப்புக்காரன் அந்த காலத்துல பண்ணியிருக்காரு சொல்றது இன்னும் வந்து பாம்பு பாம்பு இப்போ தாடி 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 முடியல குட்டி குட்டி பாம்பு ஆகிருக்கும் அப்போ அது வந்து என்ன சொன்னா இந்த அதேபடியே வந்து பாம்பு குட்டி குட்டியா இருக்கும் பாம்பு இங்க ஒரு கேணிக்கு உள்ள பாம்பு விழுந்திருந்தது ஒரு அம்மா பார்த்து ஒரு சின்ன பையன் அவரோட மகனுக்கு கலரிஞ்சிட்டு இருந்தா அதுனே வந்து அவர் இவர்கிட்ட சொல்லிருந்தப்ப இவரு ஒரு குச்சி வச்சது குச்சி வச்சதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு முன்னாடி வந்து அந்த பாம்பு மேலே வந்து இவர்கிட்ட வந்து விளையாடினது மேலே வந்து ஏதுனா கைகால அப்படியே அப்படினது நிறைய விஷயங்கள் இருக்குது அப்புறம் வந்து என்ன சொன்னால் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சொன்ன போனா நிறைய இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை அது அதனால் உங்களுக்கு இப்போ எது தேவையோ அதுதான் விஷயமே இந்த இடத்த வச்சு சொல்லுவோம் இந்த ஊர் கரெக்டான டைம் தெரிய சொல்ல முடியாது ஒருமிதமாக சொல்லுவோம் இந்த ஊரு வந்து உருவாக்குனதே இவர் இப்போ இந்த ஊரு உருவாறதுக்கு முன்னாடியே இவரே வந்திருக்காரு இவர் வந்தப்ப வந்து மக்கள் எல்லாம் வந்து மேலே வெள்ளி மலர் சிவன் அதிகம் போறதில்லை ஒரு இல்லை சொன்னா இங்கே இருக்கிறாரு யாராவது ஒருத்தம் போறாரு பழைய காலத்து இருந்தது அந்த அதாவது ஆதிவாசிகள் என்ன சொல்லுவார் சொன்னால் ஒரு பாறை இருந்தது பாறைக்கு சென்டரில் ஒரு ஒரு லிங்கம் ஒரு கல் இருந்தது இந்த அவங்களும் அவங்களும் இந்த குரங்கு மாதிரி விளையாடுறாங்க நம்ம அப்படி தானே ஆனாலும் அவங்களை பிடிச்சிட்டு மேலே இழுப்பாருல்ல அப்ப கீழ கிளவு கிழ அப்படி ஒரு லிங்க இருந்தது அங்க அங்கே வெள்ளி மேல மேலே அதுக்கப்புறம் புது ஒரு லிங்க வந்திருக்கு சொல்றாரு முன்னாடி இருந்ததோ இல்லை தெரியாது வந்திருக்குன்னு சொல்றாரு அது இவருக்கு சம்பந்தம் இருக்கிறது அந்த சிலை வந்ததுக்கும் அங்க மக்கள் போகிறதுக்கும் இங்க யார் இவரை பார்க்க வந்தாலும் எல்லாத்தையும் மேலே அனுப்பிட்டுருவாரு அப்படியே போய் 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 தான் மக்கள் இந்த ஊர்வாயி அந்த மலையும் மக்களோட மத்திய உருவாகி வந்தது வந்ததே போயிட்டு அந்தமையின்னு ஊர மக்களே மக்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி தான் അതേപടി അത് ഊർ മക്കൾക്ക് ഇവർ കയ്യാ ഒളച്ച അങ്ങനെ എടുക്ക എടുത്ത മക്കളോട് സേന് ഇവർ മണ്ണെടുത്ത അതേപോലെ അത് രോഡ് അങ്ങനെ പുതിർ ഇങ്ങോട്ട് രോടുക്കാൻ ഇവർ വില വർഗണ്ടാിയും വിദ്യയും എല്ലാം എല്ലാം ഇവർ വന്നു എന്താത്ത അവർ പെരുണ്ട മഹാൻ അപ്പം ഇവര് ജീവസമാധിയായി പതിനാലു വർഷം ആച്ചു വൈകാശ മാസം വിശാഖ നക്ഷത്രത്തിലെ ഇത് അടുത്തത് പതിനഞ്ചാത്ത വർഷം இவர் ஜீவசமாதி ஆடுறதுக்கு முன்னாடி இவர் இந்த தோண்டி பண்ணி வச்சு வச்சிருக்காரு இப்போ அதாவது ஜீவசமாதி சொன்ன என்ன சொன்னால் அர்த்தங்கள் சொல்றோம் ஜீவசமாதி சொல்லுவோம் ஜீவசமாதி சொன்னா கஷ்டமா சித்தியில் கூடுவிட்டு கூடுவாங்க வித்தியா இருந்தால் மட்டும்தான் ஜீவசமாதி ஆகும் அதேபடியே ஜீவசமாதி ஆடுற ஆளு வந்து கடவுள் தன்மையை தனக்குள்ள கொண்டு வந்திருக்கணும் அதாவது வந்து சிலை கல் சிலைன்னு சொல்ற அந்த சிலையை என்னைக்கு எப்போ நம்ம கடவுள் ரிசீவ் பவர் எடுத்துட்டு அதுக்கு பவர் ஏத்துறனோ அதை பொறுத்து அது வேலை செய்யும் அதேபடிய ஜீவசமாதி ஆறுகள் தன் உடம்புல வந்து தன் உடம்பு சிலையாக்கி மாத்தி அதுக்குள்ள எவ்வளவு பவர் ஏற்றி வைக்கிறானோ அந்த ஜீவசமாதிக்கு மட்டும்தான் வேண்டும் போது உங்களுக்கு குணம் கிடைக்கும் அதை வந்து சூப்பர் மார்க்கெட் இப்போ நம்ம போனா எல்லாம் பொருளும் கிடைக்கும் சாலை கிடைக்கும்னு எல்லாம் பொருளும் கிடைக்க வாய்ப்பு வருது அந்த மாதிரி இருக்கும் இன்னைக்கு சில ஆளுகளை ஜீவசமாதி சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு ஆசை என்ன இருக்கும் கும்பிட்டுன்னு அப்படியும் இருக்கு இது அந்த மாதிரி ஜீவசமாதி அல்ல சிறுமலை ஆதினம் சிறுமல்ல பெருகொண்ட குருநாதர் அஷ்டம சித்திக்காரு அப்போ இவர் இவரோட ஜீவசமாதி சொல்றது ஜீவசமாதி தான் அதாவது ஜீவசமாதியோட விளக்கங்கள் எல்லாம் சொல்ல முடியாது சட்டப்படி சட்டப்படியே வந்து உயிர் அதாவது ஜீவசமாதி உயிரோட அதுக்குள்ள பதுக்கிறதுன்னு கணக்கு ஒண்ணு ரெண்டாவது என்ன சொன்னா இதுல அது இப்ப இருக்கிற சாதாரண மனுஷனுக்கு அப்படி வரும் இருந்த ஆளுகள் என்ன பண்ணுவார் சொன்னா உடம்பில் இருந்து ஜீவனை பிரிச்சுடுவார் எப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பறவை இருக்கிற ஆளுகள் ஜீவசமாதி அஷ்டமசித்தி ஆளுகள் என்ன பண்ணுவார் சொன்னா உடம்போட ஜீவனை பிரிச்சுடுவார் அது போகிற டைம் ஆகலை அந்த உடம்பு இத்து போச்சு இன்னும் அது வேண்டாம் சொல்லும்போது கொஞ்சம் முன்னாடி பிரிச்சுடுவார் பிரிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாரு குளிப்பாட்டுறது மற்ற வேலைங்கள் எல்லாம் பண்ணுவார் அதில் யாராவது தெரிய வைக்கிறதுக்காக ஒன்று ரெண்டு பேரோட பால் இதெல்லாம் குடிப்பார் அவங்களுக்கு அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி கொண்டு வந்து இங்கே கடைசியில் கொண்டு வரதுக்காக இங்கே கொண்டு வந்து வைக்கும்போது அவங்களாம் வாய் எடுத்து கையெடுத்து சொல்லுவார் குடும்பம் உள்ளேன்னு சொல்லுவார் திருப்பி வருவார் அதாவது விட்டு விட்டு டாக்டர் கண்டுபிடிக்க முடியாது யாரும் கண்டுபிடிக்க முடியாது அதான் உண்மையான ஆளுக்கு மட்டும் தான் தெரிய வச்சுருவார் ஏன்னா இது சாகலை டெட் உயிர் இருக்கிற போடி உயிர் இருக்கிற போடின்னு சொல்ற மாதிரி ஆட்கள் தெரிய வைக்க மாட்டார் அல்லாத உண்மையான பக்தன்கள் மட்டும் தெரிய வச்சிருவார் அப்படிப்பட்ட திருக்கொண்ட மகான்கள் மட்டும்தான் ஜீவ சமாதி அடைய முடியும் ஐயா சொல்லியிருந்தாங்க ஜீவசம்மதினா என்ன ஜீவ சம்மதி எப்படி அடையிறது எப்படி இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பல விஷயங்கள் சொன்னாங்க ரொம்ப அருமையாக இருந்துச்சு மன நிறைவாக இருந்துச்சு வாங்க அடுத்து போய் வெள்ளிமலை சிவனை தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே அடுத்தது பார்த்திங்கன்னா சொர்ணா தீர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது ரொம்ப அழகாக நீர் அறிவு மாதிரி தண்ணி ஊற்றிட்டுருக்கு அதான் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க கிட்ட போயிட்டு உளுக்காக்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீர்த்தம் தான் ஸ்வரண தீர்த்தம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இங்கே ஆசிரமமாக அமைக்கப்பட்டவர்களோட உருவாக்கப்பட்ட தீர்த்தம் அது அஷ்டமா சித்தி மூலிமா உருவாக்கப்பட்ட தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சுர்ண தீர்த்தம்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க இந்த இருந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கத்துக்கு நேரடியாக அந்த தண்ணி போய் அபிசகம் செய்கிற மாதிரி இயற்கையாகவே அமைகிற மாதிரி ஒரு பைப்போடு லைன் விட்டுருக்காங்க ரொம்ப அழகாக ஒரு கண்கொள்ளா காட்சியாக நம்ம அரிதாக பார்க்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்துக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மரங்கள்லாம் பாருங்கள் ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது இந்த சுவர்ணத்தீர்த்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது என்ன மரம் இல்லை ஆனால் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது மரம் ரொம்ப அழகாக அந்த தீர்த்தம் வந்து டேரெக்டாக நம்ம சிவலிங்கத்தை வந்து அவசியம் பண்ணுற மாதிரியே அமை அமைக்கப்பட்டிருக்குது ரொம்ப அழகாக கண்கொள்ள காட்சியாக இருக்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மரத்தடியில் வழிபடும் நந்தி சிவன் இருக்கார் சிவன் பக்கத்தில் பைரவம் இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் நம்ம பார்த்துட்டு சிவனை வழிபட செஞ்சுட்டு அடுத்து வந்து வெள்ளிமலையோட சிவனை பா தரிசனம் செய்யப்போகிறோம் நாங்கள் அடுத்து போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்திங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவரை தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி அங்கே போகிற என்ட்ரன்ஸ்லே பார்த்திங்கன்னா சிவசக்தி அம்மன் ஆலயம் அப்படின்னு ஒன்று இங்கே இருக்குது அதாவது அன்னதானம் மண்டபம் இதுதான் அந்த இடம் இங்கே பார்த்தீங்கன்னா வருஷம் எல்லா நாளுமே உங்களுக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் போட்டுக்கிட்டுருக்காங்க இங்கே வாழ்ந்த ஒரு சித்தரோட ஜீவசமாதி இங்கே இருக்குது அதையும் உங்களை காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இந்த கோயிலோட வரலாறு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை கிராமம் அகத்தியபுரம் ஸ்ரீ அகத்தியர் சிவசக்தி சித்தர் பீடம் பதினாலாம் நூற்றாண்டில் நவ நவராத்திரி உற்சவ பெருவிழா அப்படின்ட்டு இருக்குது போர்டு இந்த கோயிலோடய வரலாறு அது இந்த கோயிலில் அபிஷேகம் செய்கிற நாள் பூஜை நடக்கிறனால இங்கே ஒரு ஃப்ளெக்ஸாக ஒரு வச்சுருக்காங்க ஐயா சமாதி ஜீவசமாதி பாருங்க இங்கே இருக்குது அது எனக்கு கிட்ட போயிருக்காருங்க ஸ்ரீ ஆதிசங்கரா பரமபதா மூல மூலவர் சுவாபீடம் ஸ்ரீ காஞ்சி காமக்குடி பீடம் ஸ்ரீ மஸ்தானம் காஞ்சிபுரம் காமக்குடி சிறுமலை கிராமம் திண்டுக்கல் மாவட்டம் சர்வயின் அப்படின்னு சொல்லி போர்டெலாம் இருக்க பாருங்கள் இதுப்படியே இங்கே அவரோட ஜீவ சமாதி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சித்தரோட இங்கே ஜீவ சமாதி இருந்த இடம் இருக்குது அதே ரெண்டாயிரத்தி நாலில் தான் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க அதுக்கப்புறம் இங்கே இருக்க மக்கள் வந்து இதை எடுத்து இங்கே அன்னதானம் இருக்காங்க ஐயரோட சித்தர் பீடம் ஒன்று இருக்கு பாருங்க அப்போனா கிட்டத்தட்ட எவ்வளோ வயசு இருக்குன்னு மட்டும் பாருங்கள் இந்த சித்தர்களுக்கு ரொம்ப அழகாக ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு ஜீவ சமாதி அமைச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு பாருங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக சிவலிங்க வச்சு பண்ணியிருக்காங்க இந்த சிவசக்தி புறத்தோட சித்தர் வந்து இங்கே ஜீவசமா அம் அமைக்கப்பட்டிருக்காங்க அவரோட உருவப்படம் ஸ்ரீல ஸ்ரீ சிவ சிவப்புறம் அப்படின்னு சொல்லி இருக்கு பேர் அவரோட ரொம்ப அழகாக இருக்குது அவருக்கு ஃபோட்டோவுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சிவலிங்கம் வச்சுருக்காங்க அதாவது அவரோட சமாதி முன்னாடி சிவலிங்கம் வச்சுருக்காங்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க பார்க்க பெரிய லிங்கமாக இருக்குது இது மாதிரி ஆன்மீகம் ஆன்மீகத்துக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஓம் நம நம சிவாய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அன்னதானம் முடிச்சுட்டு ஐயாவோட ஜீவசமாதியும் தரிசனம் செஞ்சுட்டு ஜீவசமாதி வந்து தரிசனம் செய்கிறது வந்து பல புண்ணிய கோயிலுக்கு போனோம் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அதன்படி நான் ஜீவசமாதி தரிசனம் செஞ்சுட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம் அடுத்த வீடியோலையும் சந்திக்கலாம் பை ஃப்ரெண்ட்ஸ்